இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம வேப்பம்பூ ரசம் எப்படி வைக்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வந்து ஒரு மூணு பேருக்கு வே ரசம் வைக்கிறதுக்கு இதோ இந்த அத்தனைக்கு புளி நம்ம எடுத்துக்கணும். இதை நல்லா ஊற வச்சு கரைச்சி நம்ம வந்து எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு இதை இந்த மாதிரி இதோ இதை மாதிரி நம்ம வந்து கரைச்சி எடுத்துக்கணும். கரைச்சி எடுத்துன்னுட்டு இதில் கொஞ்சோண்டு உப்பு மட்டும் போட்டு கொதிக்க வச்சிடணும். இப்போ இதை நம்ம வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். கொதிக்க வச்சுட்டா ஒரு அஞ்சு நிமிஷம் இது வந்து உப்பு போட்டு கொதிக்கணும். பிறகு அது கொதிக்கணும். அது அதே இன்னொரு இந்த சைடு வந்து நம்ம என்ன பண்ணிக்கணும், கடுகு, இதோ எண்ணெய் விட்டு இதில் கொஞ்சோண்டு பெருங்காயம், இதில் நம்ம கொஞ்சோண்டு பெருங்காயம் போட்டுக்கணும். பெருங்காயம், கடுகு, காஞ்ச மிளகாய், நம்ம காரத்துக்கு தகுந்த அளவு காஞ்ச மிளகாய், வேப்பம்பூ நல்லா சுத்தமாக ஒரு சிமெண்ட்டு தரையில் வந்து நம்ம அந்த பூவை விழுற பூவை போட்டு நல்லா சுத்தமாக வச்சு நல்லா எடுத்து வச்சுருக்கிறேன் நான். அந்த பூவை போட்டு நல்லா வறுத்துக்கணும். அது நல்லா கருப்பாக ஆகிற அளவுக்கு நம்ம வறுத்துக்கணும். நல்லா கருப்பாக ஆகிற அளவுக்கு நம்ம வறுத்துட்டு நல்லா கருப்பாக ஆகிற அளவுக்கு நம்ம வறுத்துக்கணும். வறுத்து அதில் அது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கு பிறகு
இது எண்ணெயை விட்டு தாளித்தா போதுமா? நெய்?
ஆமாம், எண்ணெய் எண்ணெய் விட்டு தாளிக்கணும். தேவைப்பட்டால் நம்ம நெய் அதில் விட்டுக்கலாம். ஏன்னா சில பேருக்கு நெய் வாசனை பிடிக்காது. அதனால் இதை இந்த மாதிரி கருப்பாக வறுத்துக்கணும். வறுத்து இதை நம்ம வச்சுக்கணும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கு பிறகு இந்த வேப்பம்பூ இதை தாளித்து வச்சுருக்கிறத எடுத்து அதில் கொட்டி வச்சுக்கணும். ரொம்பவும் கொதிக்க விடக்கூடாது. அது தாளித்து கொட்டினதுக்கு அப்புறம் கொதிக்க விடக்கூடாது.
இப்போ பொதுவாக வேப்பம்பூ வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. இந்த மாதிரி சுத்தமான வேப்பம்பூலாம் வந்து இப்போ இந்த காலத்தில் கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இது வந்து வயத்துக்கு வந்து வயத்தில் இருக்கிற புண்ணெல்லாம் ஆற்றும். அப்போல்லாம் வந்து குழந்த பிறந்தவங்களுக்கு இந்த ரசம், வேப்பம்பூ ரசம், வேப்பம்பூ கலந்த பொடி இதெல்லாம் வந்து பண்ணி கொடுப்பாங்க. இப்போ அதனால் என்னென்னா அந்த மிருதுவாக இருக்கிற அந்த குடலுக்கெல்லாம் வந்து வேப்பம்பூ வந்து புண்ணு ஆகாத புண்ணு ஆற்றும். உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த வேப்பம்பூ. பொதுவாகவே வேப்ப மரம் காற்று பட்டாலே உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவோம். ஆனால் அதை நம்ம அது அதில் இருக்கிற ஒரு ஒரு பொருளுமே நம்மளுக்கு வந்து உபயோகம் தரக்கூடியதாக இருக்கிறது. இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் இது கொதிச்சதுக்கு பிறகு இதில் நம்ம போட்டு போட்டுட்டோம்னாக்கா நல்லா இருக்கும். இதை மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் இது கொதிக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறம்தான் இதை நம்ம இந்த மாதிரி வறுத்து வச்சுருக்கிறத இதில் போடணும். இது போட்டு ரொம்ப நேரம் கொதிச்சாக்கா கசந்து போயிடும். அந்த புளி வாசனை போகணுங்கிறதுனால ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம கொதிக்க விட்ருக்கோம். இப்போ இதை போட்டுட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஏன்னா அதில் இருக்கிற கசப்பெல்லாம் உள்ளே இறங்கிடுதுனாக்கா பசங்க சாப்பிடாது. இதை மாதிரி வந்து இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம அதை வந்து வச்சிடணும். இது வந்து என்னென்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து எளிமையான ரசம், சீக்கிரமாக வந்து சீக்கிரமாகவே உங்களுக்கு வச்சுடலாம். ரொம்ப உடம்புக்கும் ரொம்ப நல்லது. பசங்களுக்கு வந்து வயிற்றுக்கு பூச்சி இதெல்லாம் வராது. ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்ல ஒரு ஐட்டம், ரொம்ப ஈஸியான ஐட்டம் இது. இதை பண்ணி சாப்பிடுங்க. இது இது வந்து உங்களுக்கு வந்து இதை இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.